சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல பொதுவான ஜோதிட விதிகள் பற்றிய விஷயங்களை பார்க்கலாம். ஒரு விஷயம், ஒரு ஜாதகத்துல இந்த அமைப்பு கிரக இணைவுகள் இருந்தால் எப்படி இருக்கும், அதோட அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல சூரியன் ராகு இணைவு, நீங்க என்ன லக்னம் என்ன ராசியா இருக்கலாம், சூரியனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல இணைவு இருந்துச்சு அப்படின்னாக்கா அவர்களுக்கு ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குறைபாடுகள், ஆண் வாரிசு இல்லாம இருந்தா நல்லது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு வேணும் வேணும்னு வச்சுக்கிட்டு இந்த சூரியன் ராகு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இப்படி ஆண் வாரிசுக்காக இவங்க ரொம்ப பிரம்ம பிரயத்தனப்பட்டு வேண்டுதல் வச்சு ஆண் வாரிசு எல்லாம் பிறந்தா கூட அந்த ஆண் வாரிசு ஏண்டா பிறந்துச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்புல ஆண் வாரிசுகளுக்கு கண்டம் வகையிலோ அல்லது ஆண் வாரிசுகள் தேவையற்ற சமூக விரோத செயல்களை செய்யக்கூடிய நிலையிலோ இல்லை போதைக்கு அடிமையாகி கூடக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். எனவே இந்த சூரியன் ராகு ஆல்ரெடி இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஆண் வாரிசின் மேல் ஒரு கண் வச்சுக்கொள்வது சிறப்பு. நீங்க பாட்டுக்கு அவங்கள வந்து ஹாஸ்டல்ல சேர்த்திட்டேன், அவன் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான் படிக்கிறதுக்கு அப்படின்னு இல்லாம அவர்களுடைய பதின்பருவ வயது காலகட்டங்களில் அவர்களுடைய தொடர்பு யாருடன் இருக்கிறது, எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவ்வப்போது கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது சிறப்பு. அதனால சூரியன் ராகு இணைவு அப்படின்னு இருந்தாலே ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு குறைபாடு இருந்து கொள்வது சிறப்பு. அதே போல ஒரு ஜாதகத்துல குருச்சந்திரன் இணைவு அப்படின்னாக்கா உடனே குருச்சந்திர யோகம் அப்படின்னு பெரிய அளவுல குருச்சந்திர யோகம்னு கொண்டாடக்கூடிய அமைப்பு என்பது கிடையாது. பொதுவா வந்து குருச்சந்திர யோகம் யோகம் என்று சொன்னாலும் இந்த குருச்சந்திர இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. ஏதாவது ஒரு பேர் கிடக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து கொடுத்துரும். சிலருக்கு வந்து இடமாற்றம் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கக்கூடிய செய்தொழிலில் ஒரு குடியிருக்க இடத்துல இதிலெல்லாம் வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது வந்து அடிக்கடி இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. அப்படி இந்த குருச்சந்திரன் இருக்கக்கூடிய இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் அடிக்கடி இடமாற்றம் செய்து கொள்வது சிறப்பு.
இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டிலே இருக்காமல் டக்குன்னு எந்திரிச்சு வெளியில் போயிட்டு வர்றது. அதே மாதிரி அவர்களுடைய வீட்டிலேயுமே வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செட்டப்பையே ஒரு கிச்சன் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு டேபிள் சேர் போட்டு அவர் உட்காரக்கூடிய இடத்த கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு ரூமுக்கு மாற்றலாம், அந்த ரூம்லேயே வேற ஒரு திசையை நோக்கி அமரலாம். இது போன்ற சமயோசிதமாக நீங்கள் செயல்படுத்திக் கொள்வது சிறப்பு. அதே போல் ஒரு திருமண பொருத்துதலை பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் சேம் டிகிரியில் இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஆண் ஜாதகத்தில் குருவும் பெண் ஜாதகத்தில் சுக்கிரனும் ஒரே டிகிரியில் இருக்கக்கூடிய அமைப்பு, இணைவில் இருக்கக்கூடிய அமைப்பு, நல்லா அந்யோன்ய தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் சூரியன் ராகு சொன்னோம். இந்த சூரியன் ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பா வழியில் கண்டங்கள், அப்பாவுக்கு கண்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. பொதுவாக திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நபர்களுக்கும் அப்பா வழியில இளமையிலேயே அப்பாவுக்கு வந்து ஏதாவது தொந்தரவுகள், கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அதே போல கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த இளமையில் அப்பாவுக்கு கண்டம், மருத்துவ செலவினங்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் படிப்பிற்காக தகப்பனை விட்டு பிரிந்திருப்பதோ அல்லது அப்பா குழந்தைகளை விட்டு வேலை விஷயமாக பிரிந்திருப்பதோ இயற்கையிலேயே ஏற்படக்கூடிய வாய்ப்பு கிட்டினால் அதை பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. அதே போல மேசராசியில ராகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு டக்குன்னு சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் மனம் உடைந்து தற்கொலை முடிவிற்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இப்ப மேசத்துல ராகு இருக்கக்கூடிய பையனை வந்து நீ கட்டாயம் படிச்சு நீ நீட் எக்ஸாம் எழுதி, இல்லை ஏதோ ஒரு கோர்ஸை வந்து நீங்க வந்து ஒரு டார்கெட்டா வச்சுக்கிட்டு நீ இந்த ஐஐடியில தான் சேரணும், இல்லை டாப் லெவல் காலேஜில் தான் நீ சேரணும் அப்படின்னு அவங்களுடைய எபிலிட்டிக்கு தாண்டி நீங்கள் ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணினீங்கன்னா இது போன்ற நபர்கள் தான் தற்கொலை முடிவிற்கு சென்று விடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு படித்து முடிச்சிட்டாங்க, இல்லை ஒரு வேலையில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறங்கிற பேரில் வந்து ரொம்ப கடன் வாங்கி ஏதாவது பண்ணிட்டாங்கனாக்கா அதில் ஏதாவது ஒரு சுணக்கங்கள், அதை ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு சரி பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். ஆனால் அதெல்லாம் இவங்க யோசனை பண்ணாமல் டக்குன்னு தற்கொலை எண்ணத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மேசராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரும். எனவே அவர்கள் குடும்ப நபர்கள், ஒரு கணவனோட ஜாதகத்தில் இப்படி மேசத்துல ராகு இருக்குது, அந்த அவருக்கு வரக்கூடிய அந்த மனைவி வந்து ஒரு பிஸ்னஸ்ல ஏதாவது ஒரு லாஸு, ஏதாவது ஒரு கடன்ல ஒரு இது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நிற்கணுமே ஒழிய நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன வார்த்தைகளை விட்டீங்கனாலும் தற்கொலைக்கு முடிவை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை என்பது உண்டு. எனவே மேசத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா வகையிலும் கண்காணிப்புலையும் ஒரு சப்போர்ட்டிவ் பர்சனாக அவர்கள் குடும்ப நபர்கள் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மீனராசியில் ராகு பகவான். மீனராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல திறமை, அதிக ஒரு ஃபீல்டில் அதிகப்படியான திறமையோடு இருக்கக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு அதை பற்றிய திறமை என்பது ஒரு விஷயத்துல நல்ல திறமைகள் நிறைய இருக்கும். ஆனா ஒரு உதாரணத்துக்கு ஒரு எம்இ படிச்சுட்டு ஒரு இன்ஜினியரா இருக்கிறாரு. அவங்க ஒரு வேலை செய்கிறாரு, ஒரு கம்பெனியில வேலை செய்கிறாரு, ஒரு ஃபேக்ட்ரியில வேலை செய்கிறாரு. அந்த ஃபேக்ட்ரியோட பிளான்ட்ல ஏதோ ஒரு செக்ஷன்ல ஒரு பிளான்ட்ல வேலை செய்கிறாரு. அந்த பிளான்ட்ல ஒரு சிக்கலான சூழ்நிலை ஒரு மிஷினரிஸ்னால வந்துருச்சு அப்படின்னாக்கா அவருக்கு இருக்கக்கூடிய திறமையை அந்த சமயத்துக்கு பயன்படுத்தி அதுல இருந்து ஒரு அப்ரிசியேஷன் அவருக்கு கிடைக்காது. திறமையெல்லாம் இருக்கும், ஆனா அந்த தேவையான டைம்ல அதை ஹேண்டில் பண்றக்கூடிய அதை வெளிப்படுத்தும் திறன் அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு சமயத்துல கிடைக்காது. அதனால அந்த அசாத்திய திறமைகள் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை என்பது மீன ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கவனமா இருக்கணும். இதுல இருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அப்போ மேசத்துல ராகு இருந்தா அந்த பிரச்சனை, அப்ப மீனத்துல ராகு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க ஒரு கிரைசிஸ் உங்களோட தொழில் நிறுவனத்திலேயே ஏதாவது ஒண்ணுல ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா நீங்களே அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அதை போராடக்கூடாது. அந்த டைம்ல சமயோசிதமா வேற ஒருத்தரோட ஹெல்ப்பை எடுத்து அவர்களுடைய திறமையையும் பயன்படுத்தித்தான் நீங்க வந்து சிறப்பு பெற முடியுமே ஒழிய உங்களால ஹேண்டில் பண்ணி சமயத்துக்கு உங்களோட திறமை உங்களுக்கு உதவாது. தனுசு ராசியில ராகு, கோதண்ட ராகு. தனுசு ராசியில ராகு பகவான் என்றாலே திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நபர் இவர்கள். சார் ரொம்ப ஒரு லோயர் லெவலில் மிடில் கிளாஸ்ல தான் இருந்தார் சார், லோயர் லெவலில் தான் இருந்தார். இல்லை ஒன்றும் பெருசாக படிக்கல சார், ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் படிப்பார். ஆனால் காலேஜ் போனோன்னு பாருங்க, காலேஜ் எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா தூள் கிளப்பிட்டார் சார். எப்படிதான் அப்படி ஒரு அமைப்பு வந்துச்சோ தெரில, ஒரு மச்சக்கார சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்திலையும் கிடைக்கும். ஒரு லோயர் லெவலில் தான் சார் ஒரு போஸ்டிங்கில் சேர்ந்தாரு, நானும் அந்த போஸ்டிங்கில் தான் சேர்ந்தேன், அவர் அதுக்கப்புறம் கிடுகிடுகிடுன்னு அவரோட வளர்ச்சிங்கிறது அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிறது வந்து லக்கிலியாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர்களாக இந்த தனுசு ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள். ராகு பகவான் மிதுன ராசியில் ஒரு உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் இருந்தனா படிப்புல நீங்க ஒரு தடையை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா படித்த படிப்புக்கேற்ற வேலை இவர்கள் செய்ய மாட்டார்கள். படித்த படிப்புக்கேற்ற வேலை அப்படிங்கிறது இந்த மிதுன ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அமைவதில் கடும் தடங்கல்கள் உண்டு. அடுத்து மகர ராசியில் ராகு பகவான். மகர ராசியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களுடைய திருமணத்திற்கு கடுமையான தடங்கல்கள் உண்டு. கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த மகரத்துல ராகு இருக்கு சார், இல்லை சார் எனக்கெல்லாம் தடங்கல்லாம் இல்லை, டைம்ல தடங்கள் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு புரட்சிகரமான திருமணம் செய்த நபராக இந்த மகரத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். அடுத்தது கிரக இணைவுல சனி ராகு இணைவு. ஒரு ஜாதகத்துல சனி ராகு இணைவு அப்படின்னு இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து அடுத்தவர்களின் கீழே ஒரு கீழ்நிலை ஊழியராகவோ இல்லை அடுத்தவங்களோட கண்ட்ரோல்ல பணிபுரியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த சனி ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களோட இஷ்டத்துக்காக அவங்களோட ஆசைக்காக எந்த ஒரு தொழில இருந்தும் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிலையான தொழிலில் இருக்கக்கூடிய தன்மைகள் பொதுவாக அவர்களுக்கு நிலையான ஒரு ஸ்டெபிளைஸ்டான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்காது, தடங்களா இருக்கும். யாருக்கு? சனிராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள். தொழிலாளியா இருக்கிறது, ஒருத்தருக்கு கூட வேலை செய்யறது, அடிமை வேலை செய்யறது. இந்த பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலர் எம்ப்ளாயிஸ்ன்னு இருப்பாங்க, கன்ஃபார்ம் பண்ணவங்க, நிரந்தர ஊழியர்கள் அப்படின்னு இருப்பாங்க. அதில் அந்த கம்பெனிஸில் ஒரு டாக்டிக்ஸ் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னாக்கா, ஒரு ஒர்க் அப்படின்னாக்கா இந்த நிரந்தர ஊழியர்களுக்கு நிறைய சம்பளம் கொடுத்து போனஸ் கொடுத்து இது பண்ணுறதுக்கு பதிலாக அந்த ஒர்க்கில் இந்த நிரந்தர ஊழியர்களை மிக குறைவாக வைத்துக்கொண்டு அந்த ரேஷியோ வந்து ஒரு 10 பேர் தேவைப்படக்கூடிய இடத்துல வந்து ஒரு நிரந்தர ஊழியரை வச்சுக்கிட்டு 9 பேரை கான்ட்ராக்ட் பேசிஸ்ல எடுத்துக்குவாங்க.
அந்த கான்ட்ராக்டையும் ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஒரு ஒரு இந்த கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிற கம்பெனிக்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்களே அந்த கான்ட்ராக்டுக்கு வேலையாள்கள்லாம் எடுத்துக்குவாங்க. இந்த நிரந்தர ஊழியர் பெரிய அளவில் கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டார். ஆனால் அதே வேலையை இந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் வரக்கூடிய தொழிலாளிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 8 ஹவர்ஸ் டியூட்டி அப்படின்னா 8 ஹவர்ஸும் அதில் வேலை செஞ்சுட்டு தான் அந்த டைம் முடிஞ்சாதான் கையை கழுவ முடியும். ஆனால் இந்த நிரந்தர ஊழியர் ஒரு half an hour 1 hour செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுப்பார். அப்போ இந்த கடினமான அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் வேலைக்கு போகிறவங்க யாராக இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சனி ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இந்த சனி ராகு இணைவுல இன்னொரு பியூட்டி இருக்கு. ஒரு சூப்பரான நல்ல ஒரு யோக நிலைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கம்பெனியில் இப்படிதான் சார் கான்ட்ராக்டராக வேலைக்கு சேர்ந்தாரு, அதில் ஒரு ஹெல்ப்பராக தான் வேலைக்கு சேர்ந்தாரு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டே இவரே எடுத்துட்டாரு. இவர் எடுத்து தொழிலாளியா போன எந்த இடத்துக்கு தொழிலாளியா போனாரோ அதுல ஒரு 500 பேரை வச்சு முதலாளியா வேலை செய்யறாரு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த சனிராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களே தான். அவர்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அந்த சனிராகு இணைவிற்கு 2ஆம் இடத்துல குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ தொடர்பு வந்துச்சு அப்படின்னாக்கா, எந்த வீட்டில் சனிராகு இணைவு இருக்கிறதோ அதற்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரனோ குரு பகவானோ இருந்துருச்சு அப்படின்னா தொழிலாளியாக சென்று அதில் மிகப்பெரிய முதலாளியாக கூடிய யோகம் அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. இந்த சனிராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் எங்க இல்லை எங்கேயாச்சும் வந்து வயசான நபர்களை வைத்து பராமரிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அல்லது வயதான நபர்களுக்கு சடங்கு பிதிர்கர்மா கர்மா சடங்கு செய்ய வேண்டிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். பிதிர்கர்மா யோகம் அப்படிங்கிறது பேரு. இந்த வயதான நபர்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சேவை செய்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடவுள் ஆசியும் இவர்களுக்கு கடவுளின் ஆசீர்வாதம் என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த மகர ராசியில ராகு பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண தடை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இந்த சனிராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் திருமண தடை அப்படிங்கிறது உண்டு. அதே போல இந்த சனிராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை பெட்ஷீட்டு மாதிரி பிரச்சனையை போத்திக்கிட்டு தான் சார் நான் பெட்ஷீட்டு போல தூங்குறேன் அப்படிங்கிற வார்த்தை இவர்களின் வாழ்க்கையில் வாயில் அடிக்கடி வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு.
கவனமாக இருந்து கொள்வது அவசியம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல குருவும் சனி பகவானும் இணைவு பெற்றிருந்தால் இவங்க வந்து பெருசா பிளான் பண்ணி எதையுமே நடந்து கொள்ள வேண்டிய அமைப்பு என்பது கிடையாது. இவங்க எதிர்பார்த்ததும் நடக்கும், எதிர்பார்க்காததும் நடக்கும். எல்லாம் குரு சனி சேர்க்கை இருந்துச்சுனாக்கா முன்ஜென்ம கர்மா வினை என்ன இருந்துச்சோ அதுபடியே நடந்துகிட்டே இருக்கும். போன ஜென்மத்தில் அதை பண்ண சார், இந்த ஜென்மத்தில் எனக்கு வந்து இப்படி நடக்குது அப்படின்னு அவர்களை புரியாமலேயே போன ஜென்மத்தில் என்ன நடக்க பாக்கி இருந்ததோ அதெல்லாம் இப்போ இவங்க எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதில் முக்கியமாக இவங்களோட 30வது வயது காலகட்டம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். 40, 45, 50, 60 இது போன்ற வயதுகளில் ஒரு முக்கிய திருப்புமுனை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பான பலன்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யாருக்கு? குரு ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே மாதிரி கடன் பெருசா இவர்கள் வாங்க மாட்டாங்க. சாரி, குரு சனி இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த 30 வயது, 40, 45, 50, 60 சொன்னது குரு சனி. எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காததும் கர்மாப்படி நடந்துட்டு இருக்கிறதும் குரு சனி இணைவு. கடன் வாங்காத நபர்களாக இருப்பார்கள். அதே போல கன்னி ராசியில சனி பகவான், உங்களுடைய ஜாதகத்துல கன்னி ராசியில சனி பகவான் இருந்தா எந்த நிலையில இருந்தாலும் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய நபர்களாக கட்டாயம் இருப்பார்கள். வாழ்க்கையில வசதி இல்லை சார், அந்த பையன் ஒன்றும் சரியா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த கன்னிராசியில சனி பகவான் இருந்தா, இப்போ ஒரு 25 வயசு ஆயிடுச்சு சார், இவன் இன்னும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான் சார், என் தொழிலை பார்த்துக்கிறனாலும் பார்த்துக்க மாட்டேங்கிறான், அவனும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான், படித்த படிப்புக்கும் போக மாட்டேங்கிறான், இப்படி ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்து அதை சுட்டி காட்டக்கூடிய நபருக்கு கன்னிராசியில சனி பகவான் இருந்தால் நீங்கள் கவலைப்படாமல் போங்க சார், 30 வயசுக்கு மேலே இந்த பையன் மிகப்பெரிய தொழிலை செய்து மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி நல்ல செல்வ வளத்தோட நிலம் புலங்கள் வாங்கி தோட்டந்துறவோட வாழக்கூடிய அசையா சொத்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் மாறுவார்கள் என்று தாராளமாக ஜோதிடர்கள் கூறலாம். கட்டாயம் 30 வயசுக்கு மேல அவர்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது தொழில் ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் செல்வ வள ரீதியாகவும் தோட்டம் துறவுகள் ரீதியாகவும் உண்டு.
அதே போல் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் கேது இணைவு இருந்துச்சுனாக்கா சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டயாபட்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. அவர்களுக்கு டயாபட்டிக் மேலடைஸ் வரும். அடுத்து சந்திரன் கேது இணைவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வந்து பிளட்டு எங்கெங்கெல்லாம் பிளட்டு ஃப்ளோ ஆகுதோ அதில் வந்து சில தடங்கல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது திசாபுத்திகளை பொறுத்து ஏற்படும். கவனம் நலம். இப்போ ஒரு குறிப்பிட்ட கிரக இணைவுகள் இருந்தால் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சு இங்கே சொன்ன விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை நல்ல தைரியமாக செயல்படுத்தி கொள்ளுங்கள். நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க. கவனமாக இருந்து வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.